சத்தியமூர்த்தி நினைவாக ஊமை மந்தை கருப்பண்ணசாமி குழு வீரர்கள். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வடமாடு புகழ் ஐயர்பட்டி புலி சார்பாக நாலு கோட்டை அதிகுந்த வரத அய்யனார் கோவில் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களை விழாமடிக்குமாறு விழாக்குழு சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள காவல்துறையை சார்ந்த அன்புள்ளங்களை விழாக்குழு சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வடமாடு புகழ் ஐயர்பட்டி புலி சார்பாக நாலு கோட்டை அதிகுந்த வரத அய்யனார் கோவில் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு சாலூர் ஸ்ரீ மந்தை கருப்பண்ண சுவாமிகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்புவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்.
கை
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வடமாடு புகழ் ஐயர்பட்டி புலி சார்பாக நாலு கோட்டை அதிகுந்த வரத அய்யனார் கோவில் காளி காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் ஸ்ரீ மந்தை கருப்பண்ண சுவாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. ஜோரா சீட்டிடுங்கள், எழுதுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை விலை நாட்டிட
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு காஞ்சிரங்கால் ஆச்சியப்ப கோனார் அம்பலம் அவரது கொட்டகுடி காரி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டி துணையோடு முனியாண்டி சுவாமி குழு வீரர்கள் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார். அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் உய்யவந்தாளம்மன் வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு இருக்கப்படுகின்றார்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்ற சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா.
ஒரு காளையா. மாடு எந்திரிச்சுக்கிறட்ட, மாடு எந்திரிச்சு நின்றுக்கிறட்ட, மாடு எந்திரிச்சு நிதானமா நிக்கிட்டு விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேனியா,
வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவல்பட்டி RX செல்வம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் அவருடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சகோகப்ஸ் முத்துக்குமார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை ஓற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமு ஊக்கமு வள்ளி தந்தி.
பரிசை விலை நாட்டிட
மேலும் சகோ கேப்ஸ் முத்துக்குமார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை ஓற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்கள் கொஞ்சம் சேஃப்டியா விளையாடுங்க, சேஃப்டியா மட்டும் விளையாடுங்க. மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சேர் வழங்கி சிறப்பித்த சகோ கேப்ஸ் அன்பு அண்ணன் முத்துக்குமார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இரு விழி ஆட்டமா,
பல்லவிழி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் மந்தை கருப்பண்ண சுவாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்ப டீம் கேப்டன் தங்களுடைய விட்டாஞ்சிரங்கால் நாச்சியப்ப கோணாரம்பலம் அவரது கொட்டுகுடி காரி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட பாண்டி கோவில் பாண்டி துணையோடு முனியாண்டி சுவாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வட்டவாசி நிக்சன் பிரதர் சார்பாக கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண சுவாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடு உலகி.